வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, TARATDAC சங்கம் கடந்து வந்த பாதை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டு காலத்தில் எத்தனையோ போராட்டங்களையும் எத்தனையோ சலுகைகளையும் மாற்றுத்திறனாளிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டங்களை தொகுத்து உங்களுக்கு வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இது அமைந்திருக்கிறது. பழைய நினைவுகளை, பழைய செய்திகளை நினைவு கூறுவதற்கான ஒரு தொகுப்பாக இது அமைந்திருக்கிறது. வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று இன்னைக்கு என்னதான் மாற்றுத்திறனாளிகள் எல்லா துறையிலையும் சமமாக பாதிக்கப்படுறாங்க, அவங்கள யாரையும் நாங்கள் ஒதுக்கிறதில்ல, புறக்கணிக்கிறதில்ல, அவங்களுக்கான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அரசாங்கம் தம்மட்டம் அடித்தாலும், அப்போதைய அஇஅதிமுக அரசன் கீழே கூட்டுறவு தேர்தல்கள் நடந்தது. அந்த கூட்டுறவு தேர்தலில் நம்முடைய அப்போது நம்முடைய சங்கத்தில் இருந்த தர்மபுரியை சேர்ந்த சரவணன் என்கிற பார்வை மாற்றுத்திறனாளி, இரண்டு கண்ணும் முழுவதுமாக தெரியாத பார்வை மாற்றுத்திறனாளி, கூட்டுறவு தேர்தலில் போட்டியிட முயன்ற பொழுது கூட்டுறவு சங்க விதிமுறைகளிலே பார்வை மாற்றுத்திறனாளிகள் போட்டியிடக்கூடாது என்று சொல்லி அவர் போட்டியிட தடை விதிக்கப்பட்டது. அப்படி மாற்றுத்திறனாளிகள் சட்டத்திலே அனைவருக்கும் பாகுபாடு காட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கிற போது ஏன் அவருக்கு நீங்கள் வேலை கூட்டுறவு தேர்தலில் போட்டியிட அனுமதி மறுக்கிறீர்கள் என்று சொல்லி சென்னையிலே ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக விடாப்பிடியான போராட்டத்தை நடத்தினோம். அந்த போராட்டத்தின் முடிவிலே அரசு தன்னுடைய உத்தரவை திரும்ப பெற்று கூட்டுறவு தேர்தலிலும் பார்வை மாற்றுத்திறனாளிகள், தொழுநோய் பாதித்த மாற்றுத்திறனாளிகள் உட்பட யார் வேணாலும் போட்டியிடலாம் என்று உத்தரவை வழங்கியது. இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அன்றைய காலத்தில் நடந்த விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகள் கடந்திருந்தாலும் கூட நாம் அப்போது போராடியதுதான் இன்றைக்கும் தேர்தல்களிலே எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் போட்டியிட முடிகிறது. வெற்றியோ தோல்வியோ அது வேறு விஷயம். ஆனால் நான் பங்கேற்காமல் எந்த ஒரு தேர்தலும் நடக்கக்கூடாது என்கிற அடிப்படையிலே இந்த போராட்டமானது நடைபெற்றது. அந்த போராட்ட காட்சிகளை பாருங்கள்.
மாற்றுத்திறனாளி உரிமைக்காக போராட்டம், போராட்டம், உரிமைகளை பறித்திடும் கூட்டுறவு தேர்தல் ஆணையமே, கூட்டுறவு தேர்தல் ஆணையமே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்ணு தெரியாத, கண்ணு தெரியாத டைரக்ட் ஆகக்கூடாதா? கண்ணு தெரியாத டைரக்ட் ஆகக்கூடாதா? மாற்றுத்திறனாளி சட்டத்தை மற்றும் மாற்றுத்திறனாளி சட்டத்தை அரசியல் சாசனத்தை அரசியல் சாசனத்தை.
ஹலோ ஹலோ ஹலோ, சொல்லுங்க. தோழர், இங்க போராட்டத்துல இருக்கிறோம், அப்புறமா பேசுங்க.
கடந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று பேருந்தில் நான் போயிட்டு இருந்தேன். அப்போ போகும்போது வந்து பஸ்ஸில் வந்து கண்டக்டரு டிக்கெட்டுக்காக வந்தார். அப்போ நான் பாசத்தை கொடுக்குறேன். இன்றைக்கி வரைக்கும் அது தொடருதுன்னு வச்சுங்களேன். பாசை கொடுத்து பார்த்த உடனே ஒரு ஏளன பார்வை, உச்சு கொட்டிட்டு வாங்குறது. ரொம்ப ஒரு கண்ணியக்குறைவாக ஒரு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக நான் இருக்கேன். எந்த இடத்துலையும் எப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்துவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். துணிஞ்சு தட்டி கேட்குற எங்கிட்டயே அந்த கண்டக்டர் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டார். திண்டுக்கல்லேருந்து பழனி வந்துட்டு இருக்கும்போது நடந்த சம்பவம் இது. திண்டுக்கல்லேருந்து வெளியே வந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் அவருக்கு இந்த சம்பவம் நடக்குது. அங்கேருந்து ஒரு மணி நேரத்தில் பஸ் வந்து பழனிக்கு வந்துடும். அப்போ உடனடியாக இந்த நடத்துனருக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டும் என்று சொல்லி திண்டுக்கல்லேருந்து வரும்போதே நம்முடைய பழனியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனுக்குடன் ஃபோன் பண்ணி அந்த பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரும்போது மறித்து ஒரு போராட்டத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லா மாற்றுத்திறனாளியும் வரவழைச்சு அங்கே ஒரு பெரிய போராட்டத்தை பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே போராட்டத்தை நடத்தி அந்த கண்டக்டரை மன்னிப்பு கேட்க வச்சு அந்த நடத்துனர் மீது நடவடிக்கையும் எடுப்பதற்கான வழிவகைகளை நாம் ஏற்படுத்தணும். அந்த போராட்ட காட்சிகளை நீங்கள் பாருங்கள்.
வழியும் இல்லை, வாழ்வதற்கு வழிகேட்டா எங்களை தான் ஒடுக்குற தமிழக அரசு ஒடுக்குது.
இந்த பக்கம் வாப்பா, இந்த பக்கம் பஸ் டவுன் பஸ் நிற்கிற ஏரியாவுக்கு வா. டவுன் பஸ் நிற்கிதுல அந்த ஏரியாவுக்கு வா, கிழவத்தலைக்கு வா.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மாற்றுத்திறனாளி நாங்களே, மாற்றுத்திறனாளி நாங்களே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மாற்றுத்திறனாளி கண்டாலே மாற்றுத்திறனாளி கண்டாலே பிச்சைக்காரனை போலவே பிச்சைக்காரனை போலவே பாக்குறீங்க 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 நடத்துறதெல்லாம் பாக்குறீங்க நடத்துறதெல்லாம் பாக்குறீங்க. தமிழக அரசு அளித்துள்ள தமிழக அரசு அளித்துள்ள கால் பங்கு கட்டணம் கால் பங்கு கட்டணம் டிக்கெட்டை கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு உங்களுக்கு வக்கில்ல உங்களுக்கு வக்கில்ல. எங்களுக்கு கொடுக்கிறது எங்களுக்கு கொடுக்கிறது தமிழ்நாடு அரசு தானே தமிழ்நாடு அரசு தானே தமிழ்நாடு அரசு தானே தமிழ்நாடு அரசு தானே. ஒப்ப வீட்டு சொத்தையா ஒப்ப வீட்டு சொத்தையா ஒப்ப வீட்டு சொத்தையா ஒப்ப வீட்டு சொத்தையா உம்மா வீட்டு சொத்தையா உம்மா வீட்டு சொத்தையா அள்ளி அள்ளி கொடுத்தீங்க அள்ளி அள்ளி கொடுத்தீங்க. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு எங்களுக்கு கொடுத்த மாற்றுத்திறனாளி தரக்குறைவாக மாற்றுத்திறனாளி தரக்குறைவாக தேசிய நடத்துனரை வன்மையாக கண்டிக்கிறோம். வாழ்வதற்கு வழியும் இல்லை, வாழ்வதற்கு வழி கேட்டா கேவலமாக கேவலமாக நடத்திய நடத்துனர் மீது நடவடிக்கை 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 நடவடிக்கை. கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு அனைத்து வகை தமிழ்நாடு அதுக்குண்டான நடவடிக்கை அவங்க எடுக்கல. அன்னைக்கு பண்ண வாய்ப்பே கிடையாது சார். இந்த பஸ்ஸை நாங்க அனுமதிக்க மாட்டோம். சம்பந்தப்பட்ட மேனேஜர் இங்க வந்து எங்கள்கிட்ட வந்து விளக்கம் கொடுக்கணும். அது வரைக்கும் நாங்க விட மாட்டோம். நீங்க என்ன நடவடிக்கை வேணா எடுத்துங்க, இந்த இடத்த விட்டு நாங்க நகர மாட்டோம். முறை யாருக்கு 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 எந்த இடையூறும் கிடையாது. அது பாட்டுக்கு பஸ் ஸ்டாண்டு சார், நாங்க ஒண்ணு ரோட்டை மறிச்சு உட்காரல. இந்த பஸ்ஸை மட்டும் தான் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து சம்பந்தப்பட்ட பேருந்துடைய மேனேஜர் இங்க வராம நாங்க எந்திரிக்க மாட்டோம். நீங்க என்ன நடவடிக்கை வேணா எடுத்துக்கங்க. பண்ண முடியாது. அரசாங்கம் தான் சார். கையும் இல்லை, காலும் இல்லை, வாழ்வதற்கு வழியும் இல்லை, வாழ்வதற்கு வழியும் இல்லை. வாழ்வதற்கு வழி கேட்டா வாழ்வதற்கு வழி கேட்டா எங்களை தான் ஒடுக்குற, எங்களை தான் ஒடுக்குற தமிழக அரசு ஒடுக்குது, தமிழக அரசு ஒடுக்குது. விடமாட்டோம், விடமாட்டோம். பொறுப்பு முடிச்சிட்டு இங்க ஒண்ணும் இல்ல. இந்த வண்டி போன தடவை போன தடவை என்ன நடந்துச்சு? மதுரைக்கு போற பஸ்ஸை மறிச்சோம். பயணிகளுக்கு நீங்க நாங்க ஏத்துக்கிட்டோம். இது வந்து டெப்போக்கு தான் போகுது, வேற எங்கேயும்.
நண்பர்களே, இப்படியாக பலகட்ட போராட்டங்களை நாம் நடத்தி நடத்தித்தான் இன்றைக்கு நம்முடைய உரிமைகள் இதை இந்த அளவுக்காவது கிடைக்கப்பட்டிருக்கு. கடந்த கால வரலாறுகளை நாம் மறந்தோம் என்றால் நிகழ்காலத்தில் நாம் சிறப்பாக வாழ முடியாது. எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் நாம் மனதில் வைத்துக்கொண்டு இப்போதைய வாழ்க்கையை நாம் சிறப்பாக வாழ்கிற போதுதான் நம்முடைய வாழ்க்கை செழுமைப்படும் என்கிற அடிப்படையிலே இந்த கடந்த கால அனுபவங்களை எல்லாம் உங்களோடு பகிர வேண்டும் என்கிறதுக்காகத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கேட்டு உங்களோடு வருகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.